வணக்கம். சவ் சவ் வெள்ளைக்கறி வைக்க இது Ammaplantsandcooking. புதுசாக பார்க்குற ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம். சவ் சவ் வெள்ளைக்கறி வைக்க.
இந்த சவுச்சவ் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இந்த மாதிரி சவுச்சவை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வைத்து கொள்ளுங்கள். காரம் இல்லாமல் சிறு பிள்ளைகளும் சாப்பிடக்கூடியதாக வைக்கக்கூடியது வெள்ளைக்கறி என்று சொல்லுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு சிறு துண்டு, மஞ்சள், மிளகுத்தூள், சீரகத்தூள். வெங்காயத்தை சிறிது எண்ணெய் விட்டு தாளிக்க வேண்டும். கடுகு, சீரகம் போடலாம். கருவேப்பிலை போட்டுக்கொள்ளுங்கள். வெங்காயம் பொன்னிறமாகாமல் அதற்கு முதல் பொன்னிறமாவதற்கு முன்பாக ஒரு வெள்ளை நிறத்திலேயே வதக்கி எடுக்க வேண்டும். இந்த மாதிரி கருவேப்பிலை எல்லாவற்றையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வெங்காயம் வெண்ணிறமாக அப்படி பொரிந்து வதங்கி வந்தவுடன் அதற்குள்ளாக சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வைத்திருக்கின்ற சவுச்சவ், இது இந்தியாவில் பெங்களூர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவார்கள். அதை அந்த சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வைத்திருந்ததை அதற்குள் போட வேண்டும். இப்பொழுது மிளகாய் போடப்பட்டிருக்கின்றது. கொஞ்சம் காரம் தேவை, கூட தேவை என்று நினைப்பவர்கள் 2-3 மிளகாய் போடலாம், பச்சை மிளகாய். இதற்குள்ளாக இந்த சவுச்சவை போட்டு அந்த சாடையா அந்த மணம், பச்சை மணம் போகிற அளவுக்கு எண்ணெயில் நன்றாக பிரட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். எரிய விடக்கூடாது. நன்கு இந்த மாதிரி அமைதியாக அடுப்பை லேசாக குறைத்து வைத்துக்கொண்டு எண்ணெயில் பிரட்டி எடுத்து போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கொள்ளுங்கள். முதலில் ஒரு அளவான தண்ணியை விட்டு விட்டு பிறகு அந்த வெட்டி போட்டிருக்கின்ற சவுச்சவ் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு கொள்ளுங்கள். விட்டு இந்த சவுச்சவை நன்கு அவிய விடுங்கள். உப்பு தேவையான அளவு சேர்த்து கொள்ளுங்கள். நான் இப்பொழுது ஒரு சிறு பாதி துண்டு தான் வைக்கின்றேன். இப்படி நன்றாக கொதித்து அவிந்து வரும் வரைக்கும் நன்றாக அவிய விடுங்கள் அடுப்பிலே.
எங்களுக்கு சுரைக்காய் அதுகள் மாதிரி. இப்பொழுது நீங்கள் எடுத்து வைத்திருந்த அந்த மஞ்சள் தூள், மிளகு தூள், சீரக தூளை அதற்குள்ளே போட்டுக்கொள்ளுங்கள். போட்டு மூடி அவிய விடும் பொழுது நன்றாக அது கரைந்து சுரைக்காய் மாதிரி அவிந்து வரும். நல்ல சுரைக்காயை விட இன்னும் மென்மையாக அவிந்து வரும். அவிந்து வரும் பொழுது அதற்குள்ளாக நீங்கள் தேங்காய் பாலும் விடலாம், சோபலா பசுப்பால் பெட்டியில் வருகிறது அதுவும் விடலாம். விட்டு இந்த பாலும் நல்லாக கொதிக்கும் வரைக்கும் அடுப்பில் விட்டு அதை நல்ல கூட்டாக வரும் வரைக்கும் நன்றாக கொதிக்க விட்டு லேசாக வத்தி வரும் பொழுது அதை இறக்கி கொள்ளலாம். சுவையான சௌச்சௌ. முக்கியமாக தைராய்டு வருத்தம் உள்ளவர்கள் தொடர்ந்து இந்த சௌச்சௌவை சாப்பிட்டு கொண்டு வந்தால் இந்த தைராய்டு கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் சொல்லுகின்றேன். மிக அருமையான வாசனை வருகின்றது. இந்த வாசனையோடு தனியாகவே பிசைந்து சாதத்தை தீர்த்தும் பொழுது குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள்.
வணக்கம், இது Ammaplantsandcooking. புதுசாக பார்க்குற ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.